வணக்கம் மாணவ செல்வங்களே. நம்ம ஏற்கனவே P தொகுதி தனிமங்கள் டூவில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், ஆக்சிஜன் இதை பற்றிலாம் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கந்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சல்ஃபர். சரிங்களா? சல்ஃபர்னாலும் கந்தகனாலும் ஒன்று தான். சரிங்களாப்பா? இப்போ கந்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? க ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கந்தகத்தின் புறவேற்றுமை வடிவங்கள். சரிங்களா? புறவேற்றுமை வடிவங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டு வகையான என்ன இருக்குது? புறவேற்றுமை வடிவங்கள் இருக்குது. படிக வடிவமுடையவை, படிக வடிவமற்றவை. படிக வடிவமுடையவையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு இருக்குது. யார்? சாய் சதுர கந்தகம் இல்லைன்னா ஆல்ஃபா கந்தகம், ஒற்றை சரிவு கந்தகம் அல்லது பீட்டா கந்தகம். சரிங்களா? அதே போல் படிக வடிவமற்றவையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெகிழி கந்தகம் இல்லைன்னா காமா கந்தகம். இதுக்கு பேர் என்னப்பா? காமா. சரிங்களா? அடுத்து கந்தக பால்மம், கூழ்ம கந்தகம் இப்படின்னு சொல்லி மூணு இருக்குது. சரிங்களாப்பா? இப்போ இந்த படிக வடிவம் உடைமையில் இருக்கு இல்லையா, படிக வடிவம் உள்ளவை இருக்கு இல்லையா, இது வந்து எப்படி சொ எப்படி ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று என்னமானா ஒன்று இன்னொன்றா மாறக்கூடிய தன்மையுடையது. எப்படின்னா ஆல்ஃபா கந்தகத்தையும் பீட்டா கந்தகமும் வந்து ஒன்றுக்கு ஒன்று என்னது தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸில் வந்து என்ன ஆகும்னா இன்டர்சேஞ்ச் ஆகக்கூடியது, ஒன்றுக்கு ஒன்று மாறக்கூடியது, ஒன்று இன்னொன்றா மாறும். இப்போ ஆல்ஃபா கந்தகம் வந்து பீட்டா கந்தகமாக மாறும். அதே போல் பீட்டா கந்தகம் வந்து ஆல்ஃபா கந்தகமாக மாறும். அதை தான் வந்து இந்த டயக்ராமில் கொடுத்துருக்கோங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களாப்பா? இது வந்து ஆல்ஃபா கந்தகம், ராம்பிக்னா ஆல்ஃபா கந்தகம். சரிங்களா? இது வந்து ஆல்ஃபா கந்தகம், இது பீட்டா கந்தகம். ஆல்ஃபா கந்தகத்தை வந்து தொண்ணூத்தாறு டிகிரி செல்சியஸ் வந்து நம்ம இது பண்ணோன்னா அது வந்து என்னவா மாறும்? பீட்டா கந்தகம் ஃபார்முக்கு மாறும். அதுவே மறுபடியும் இந்த பீட்டா கந்தகத்தை வந்து நம்ம இது தொண்ணூத்தாறு டிகிரி செல்சியஸ் வந்து ஹீட் பண்ணோன்னா என்ன ஆகும்? என்னப்பா ஆகும்? மறுபடியும் ஆல்ஃபா கந்தகமாக மாறிடும், மாற்றி. சரிங்களாப்பா? சொல்ல புரியுதுங்களா? அடுத்து பார்த்தோங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ரெண்டு வகைகள் காணப்படுது. அது என்னென்னா உருகிய க நிலையில் இருக்கக்கூடிய கந்தகத்தை வந்து குளிர்ந்த நீர் கூட சேர்க்குறப்ப காமா கந்தகம் கிடைக்கிது. நெகிழி கந்தகம் நம்ம சொன்னோம்னா நெகிழினா எப்படி பார்க்கும்? பிளாஸ்டிக் மாதிரி. அதனால் அது ரப்பர் சுருள் மாதிரி மஞ்சள் நிறத்தில் வந்து நமக்கு கிடைக்கிது காமா கந்தகம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு பீட்டா கந்தகத்தை வந்து நம்ம உருக்கிட்டு அதை வந்து உருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா வெளிர் மஞ்சள் நிற திரவம் திரவமாக வந்து லாம்டா கந்தகம்னு சொல்லி ஒரு கந்தகம் கிடைக்கிது. சரிங்களாப்பா? என்ன கந்தகம்? லாம்டா கந்தகம்.
இந்த லாம்டா கந்தகத்தில் பார்த்தா தொண்ணூறு சதவீதம் எஸ் எயிட், எஸ் எயிட்னா சல்ஃபர் வந்து எட்டு எட்டு சல்ஃபர் வந்து சேர்ந்த மாதிரி. சரிங்களா? S eight, S seven, S six இதெல்லாம் கலந்துருக்கு. சிறிதளவு என்ன இருக்குப்பா? S two, S three, S four, S five இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்ஃபா கந்தகத்தில் ஃபுல்லாமே எஸ் எயிட் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்குது. ஒற்றை சரிவு கந்தகத்தில் பார்த்தீங்கன்னா எஸ் சிக்ஸ் மாலிகுலாவும் எஸ் எயிட் மாலிகுலாவும் யார் இருக்கா? கந்தகம் இருக்குது. சரிங்களா? இவ்வளோதான் வந்து கந்தகத்தின் புற வேற்றுமை வடிவங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கந்தகத்தின் சேர்மங்கள். கந்தகத்தின் சேர்மங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கந்தக டை ஆக்சைடு பார்ப்போம். அதுக்கடுத்து கந்தக அமிலம், இது ரெண்டு தான் பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? இப்போ கந்தக டை ஆக்சைடு வந்து எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கந்தகத்தை எடுத்து அதிக அளவு காற்றுல வந்து எரிக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்கிது? சல்ஃபர் டை ஆக்சைடு கிடைக்கிது. சல்ஃபர் டை ஆக்சைடுனாலும் கந்தக டை ஆக்சைடுனாலும் ஒன்று தான். சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முதல் எட்டு சதவீதம் சல்ஃபர் வந்து என்னவா மாறிடுதுன்னா சல்ஃபர் ட்ரைஆக்சைடாக மாறிடுது. சரிங்களாப்பா? இது ஒரு தயாரிப்பு முறை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சல்ஃபைடு தாதுக்கள்லேருந்து நம்ம கிடை எப்படி கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். சல்ஃபைடு தாதுக்கள்னால் ஜிங்க் சல்ஃபைடு, let sulphide, இந்த மாதிரி கலினா ஜிங்க் பிளண்ட், இதெல்லாம் எங்கேப்பா பார்த்துருக்கோம்? ஃபஸ்ட் லெசனில் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த இந்த சல்ஃபைடு தாதுக்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காற்றில் வறுக்கும் போது, அதிகளவு காற்றில் வந்து வறுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது? சல்ஃபர் டை ஆக்சைடு கிடைக்கிது. இது ரெண்டாவது தயாரிப்பு முறை. அதுக்கடுத்து மூணாவது தயாரிப்பு முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலோகம் அல்லது உலோக சல்ஃபைடுகளை எடுத்து என்ன பண்ணுறாங்க? கந்தக அமிலம் கூட ட்ரீட் பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைக்கிது? சல்ஃபர் டை ஆக்சைடு கிடைக்கிது. இது வந்து ஆய்வக தயாரிப்பு. சரிங்களா? இது வந்து ஆய்வக தயாரிப்பு. இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிக அளவு தயாரித்தலில் வந்து பயன்படுது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு மெத்தடு, தேர்டு மெத்தட் வந்து ஆய்வக தயாரிப்பு. சரிங்களா? அதுக்கடுத்து கந்தகத்தோட சல்ஃபர் டை ஆக்சைடோட வேதிப்பண்புகள். வேதிப்பண்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சல்ஃபர் ட்ரை ஆக்சைடு டை ஆக்சைடை வந்து என்ன பண்ணுறோம்? நீர் கூட வினை புரியிறப்ப சல்ஃபியூரஸ் அமிலம் உருவாகுது. சல்ஃபியூரிக் அமிலம்னா H two S O four, இது வந்து எஸ்ஓ த்ரீ. ஸோ இது வந்து சல்ஃபியூரஸ் அமிலம். சரிங்களா? நீருடன் வினை புரியிறப்ப சல்ஃபியூரஸ் அமிலத்தை சல்ஃபர் டை ஆக்சைடு கொடுக்குது. அதே போல் சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து அமிலத்தன்மையுடைய ஒரு பொருள்ன்றதுனால அதோட அமிலத்தன்மை காரணமாக அது வந்து என்ன பண்ணுது? சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் கார்பனேட் போன்ற காரங்களோட வினை புரிஞ்சு சோடியம் பைசல்ஃபைட், இது பேர் என்னப்பா? சோடியம் பைசல்ஃபைட் பைட். சரிங்களா? அடுத்து சோடியம் சல்ஃபைட், இது பேர் சோடியம் சல்ஃபைட், இது பேர் சோடியம் பைசல்ஃபைட். இந்த ஹைட்ரஜன் இருக்கு இல்லைங்களா, அந்த பேர் வந்து சோடியம் பைசல்ஃபைட், இது பேர் சோடியம் சல்ஃபைட். சரிங்களா? இது ரெண்டையும் கொடுக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சனேற்ற பண்பு. ஆர்சனேற்ற பண்புனா ஒன்று ஹைட்ரஜனை இழக்க செய்யணும். அது வினைபுரியக்கூடிய இது கூட ஹைட்ரஜனை இழக்க இழக்க செய்யணும், இல்லாட்டினா ஆக்சிஜனை ஏற்றமடைய செய்யணும். சரிங்களா? இது ரெண்டு பண்புமே ஆக்சிஜனேற்ற பண்புல தான் வரும். அப்படி பார்க்குறப்ப ஹெச் டூ எஸ்ஸை வந்து என்னவா மாற்றுது? வெறும் எஸ்ஸாக மாற்றுது. இதில் இருக்கிற ஹைட்ரஜனை நீக்கிருச்சு. சரிங்களா? இந்த மெக்னீசியத்து கூட என்ன பண்ணுது? ஆக்சிஜனை ஏற்றுது. ஆக்சிஜன் ஏற்றம் பெற்றாலும் சரி, ஹைட்ரஜன் நீக்கம் பெற்றாலும் அதை நம்ம என்னன்னு தான் சொல்லுவோம்ப்பா, ஆக்சிஜன் ஏற்றம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? அந்த பண்புக்கு இது ரெண்டும் எக்ஸாம்பிள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒடுக்கும் பண்பு. ஒடுக்கும் பண்பு அப்படிங்கிறப்ப ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ஹைட்ரஜன் ஏற்றம் பெறும். ஹைட்ரஜன் ஏற்றம் பெற்றால் அது என்னது? ஒடுக்கம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிஎல் இருக்கு இல்லையா, சிஎல் வந்து என்னவா மாறி இருக்குது? ஹெச்சிஎல்லாக மாறி இருக்குது. அப்போ ஹைட்ரஜன் அதில் ஏறி இருக்கா? அப்போ இது என்னது? ஒடுக்கும் பண்பு. அதே மாதிரி தான் இந்த அயனிகள் மேங்கனீஸ் அயனி, குரோமேட் அயனியை வந்து ஒடுக்கம் அடைய செய்யுது. சரிங்களா? இங்கேயும் மேங்கனீஸு, குரோம். சரிங்களா? இதில் ஒடுக்கம் அடைய செய்யுது. ரைட்டா? அதுக்கடுத்து ஆக்சிஜனோட வினை. ஆக்சிஜன் கூட வினை புரியிறப்ப சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து ஆக்சிஜன் அதிகளவு ஆக்சிஜன் கூட வினை புரியிறப்ப இது வந்து வெனேடியம் பென்டாக்சைடு. என்னப்பா? வெனேடியம் பென்டாக்சைடு முன்னிலையில் சல்ஃபர் ட்ரை ஆக்சைடு உருவாகுது. இது இந்த முறை வந்து நம்ம அடுத்து சல்ஃபியூரிக் அமிலம் வந்து பார்ப்போம், தயாரித்தல் பார்ப்போம். அதில் செகண்ட் ஸ்டெப்பாக வரும். சரிங்களா? எத்தனை ஸ்டெப்பாக வரும்? செகண்ட் ஸ்டெப்பாக. இது வந்து தொடுமுறையில் செகண்ட் ஸ்டெப். ரைட்டுங்களா? இது இம்பார்ட்டன்ட் ஈக்குவேஷன். அதுக்கடுத்து சல்ஃபர் டை ஆக்சைடோட வெளுக்கும் பண்பு. வெளுக்கும் பண்பு அப்படின்னு சொல்கிறப்ப என்னென்னா இது வந்து நீர் கூட வினை புரியிறப்ப சல்ஃபியூரிக் அமிலத்தையும் தருது. சரிங்களா? சல்ஃபியூரிக் அமிலத்தையும் ஃப்ரீயாக இருக்கிற டூ ஹெச், டூ ஹெச்னா என்னப்பா? ஹைட்ரஜன் வந்து பிறவி நிலை ஹைட்ரஜனை வந்து கொடுக்குது. சரிங்களா? இது வந்து என்ன பண்ணுதுன்னா முடி, கம்பளி, பஞ்சு இந்த மாதிரி இருக்கிறது கூட எல்லாம் வினை புரிஞ்சு அதை தான் இங்கே நிறமற்றதை வந்து நிறமுள்ளதை வந்து எக்ஸுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நிறமற்றதாக பயன் மாற்றுறதுக்கு இந்த ஹைட்ரஜன் வந்து பயன்படுது. சரிங்களா? இதை தான் வந்து சல்ஃபர் டை ஆக்சைடோட வெளுக்கும் பண்பு. பயன்களில் பார்த்தீங்கன்னாலும் இருக்கும், இதே தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? முடி, கம்பளி, பஞ்சு இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுக்கு, நிறமுள்ளதை வந்து நிறமற்றதாக வெளுக்கிறதுக்கு இது பயன்படுது. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து சல்ஃபர் டை ஆக்சைடோட அமைப்பு. நம்ம ஏற்கனவே ஓசோன் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஓசோனில் இந்த இடத்துல ஓ போட்டிருப்பாங்க, எஸ்ஸுக்கு பதிலாக ஓ இருக்கும். ரைட்டா? அதே அமைப்பு தான் இதுவும், ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? ஓ மட்டும்தான் மாறுது, சேம் ஸ்ட்ரக்சர் ஓசோனுக்கும் சல்ஃபர் டை ஆக்சைடுக்கும். சரிங்களா? இதோட சல்ஃபர் டை ஆக்சைடு முடியுது. அடுத்த வீடியோ கிளிப்பில் நம்ம சல்ஃபியூரிக் அமிலத்தை பற்றி.